அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்கிறாங்க. அப்புறம் சில பேர் மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்கிறாங்க, முக்தி நிலைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையில் இருக்கா அப்படின்னா இயற்கையில் இருக்க தான் செய்யுது. மரணமில்லா பெருவாழ்வு ஏதோ செத்து போனவங்களே எழுப்புறது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்படிலாம் கிடையாது. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலை, இப்போ செத்து போனான்னா அவனுக்கு வேறு நிலைக்கு போயிடும். இந்த உடம்பு வந்து உயிர் வந்து வேறு நிலைக்கு போயிடுது. அது ஒரு நாலாம் நிலை. கண்ணில் பார்க்குறதெல்லாம் மூன்றாம் நிலை. இப்போ நம்ம மூணு பரிமாணத்தை நான் பார்க்க முடியும். அறிவியல் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீள, அகல, உயரம் இந்த மூணை தவிர கண்ணு புரிஞ்சு கொள்ள முடியாது. இதுதான் அறிவியல். இந்த மூணுக்கு மேலே போயிட்டா நாலாவது பரிணாமம்னு சொல்கிறாங்க. அது பார்த்து குவாண்டத்துக்கு போயிடுது. குவாண்டம்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன துகள், ரொம்ப ரொம்ப புரிந்து கொள்ள முடியாத துகள். அது பார்த்தீங்கன்னா அந்த துகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா புள்ளி வச்சு சைபர் சைபர் பார்த்தீங்கன்னா ஒரு 25 26 26 30 சைபர் போட்டு கடைசியில் ஒன்று போட்டால் என்னவோ அந்த சின்ன துகள் தான். அந்த துகள் எப்படி செயல்படும் அப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க இப்போ. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோ செகண்ட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆட்டோ செகண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா 10 into -24 நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது -18 நினைக்கிறேன். -18, அதாவது -18னா எனக்கு இந்த புள்ளி வச்சு ஒரு புள்ளி வச்சு ஒரு 17 சைபர் போட்டு ஒரு 1 போட்டிங்கன்னா அதுதான். அப்போ வந்து இந்த 18 6 3 18 18 -18 -18ங்கிறது அது வந்து அந்த ஆட்டோ. அப்புறம் 7 3 21 21, அப்புறம் அப்படியே 3 3 கூட்டிகிட்டே போக வேண்டியது தான். சரிங்களா? அப்போ நாம் வந்து -9 வந்துட்டாவே அது வந்து நானோ துகளாக மாறிடும். அப்புறம் -9, அப்புறம் வந்து 9க்கு அப்புறம் நீங்கள் ஒரு 3 கூட்டினா 12, இப்படியே கூட்டிகிட்டே போங்க. 12, அப்புறம் 15, அப்புறம் 18, இப்படி 6 3 18, 7 3 21, 8 3 24, 9 3 27, 10 3 30 போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்து உலகத்தில் பசி தாகம் இருக்குதே இல்லையா? இந்த பசி தாகம்ங்கிறது பரிணாமத்தினுடைய எச்சம். அது பசி தாகங்கிறது பரிணாமத்துடைய எச்சம். அந்த பரிணாமத்துடைய எச்சத்தை நீங்கள் எப்படி சரி செய்வீங்க? அதான் கேள்வி. அதை வந்து எளிய முறையில் குணப்படுத்தணும். பசிங்கிறது வந்து இயற்கையாக இருக்கிற ஒரு தடை. அந்த தடையை வந்து நீரை வைத்து கட்டுப்படுத்திடலாம். நான் காலையிலேருந்து என்ன பண்ணிருக்கேன் கேட்டிங்கன்னா, ரெண்டு ஒரு சீவல் சாப்பிட்ருக்கேன். கொஞ்சோண்டு பொரியும் சீவல் சாப்பிட்ருக்கேன். கொஞ்சோண்டு பொரியும் சீவல் சாப்பிட்டு எப்படி ஆரோக்கியம் வாழ முடியும்னா அதுதான் உண்மை. ஏன்னா நமக்கு தேவையான சக்தியை வந்து இயற்கை தானாகவே தயாரிச்சு, அதுக்கு ஒரு செல்ஃப் அயனைசேஷன், செல்ஃப் டிஸ்அசோசியேஷன் சொல்லுவாங்க. அதாவது நேச்சுரலாகவே நம்ம உடம்பு வந்து வெளியே இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றிக்குது. அதான் விஷயமே. அதுதான் பரிணாம அறிவியல். இயற்கை வந்து தன்னை அழித்து கொண்டு தான் தன் குழந்தைக்கு வளர்த்துச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக, 500 மில்லியன் ஆண்டுன்னு வச்சுக்கலாம். அப்போ தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை செல் தாவர இனங்கள் தோன்றுச்சு. ஒற்றை செல் தாவர இனங்கள் தோன்றுச்சு. அதிலிருந்து தான் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட் செல், தாய் தந்தையனுடைய செல் உடனே அழிஞ்சிடும். உடனே அழிஞ்சு ஒரு நிமிஷத்தில் பல லட்சக்கணக்கான குட்டி செல்களை போடும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த பேரண்ட் செல் வந்து தன்னை தியாகம் பண்ணிடும். பேரண்ட் செல் தன்னை தியாகம் பண்ணிட்டு தான் குழந்தை செல்கள் உருவாக்கும். இது வந்து ஒரு மணி நேரத்தில் பல லட்சங்களாக குட்டி போட்டு குட்டி போட்டு போயிட்டே இருக்கும். அந்த பல லட்சங்களாக குட்டி போட்டு குட்டி போட்டு வளர்ந்து வளர்ந்து வருகின்ற பொழுது இந்த நாலாவது நிலைன்னு சொல்லுவாங்க, இந்த தேள் சொல்லுவாங்க, தேள், தாய் தேள். தாய் தேள் பார்த்தீங்கன்னா அது நாலாம் நிலைன்னு சொல்லலாம், நாலாவது பரிணாமம் சொல்லலாம். அந்த நாலாம் பரிணாமத்தில் பார்க்கும் பொழுது அந்த தாய் தேள் கற்பம் தெரிஞ்சிருக்கிறப்போ வயிற்றை கிழிச்சிட்டு குஞ்சுகள் வெளியே வரும். வயிற்றை கிழிச்சிட்டு குஞ்சுகள் வெளியே வருமா? வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த குஞ்சுகளுக்கான முதல் உணவு அம்மாவுடைய உடம்பு தான். இதில் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, இயற்கை தன்னை அழித்து கொண்டு தன் குழந்தைகளை காப்பாற்றியது. அடுத்தது அஞ்சாவது நிலை வருது, விலங்குகள் பாலூட்டிகள் வருது. விலங்குகள் பாலூட்டிகள் வருகின்ற பொழுது தன்னை அழித்து கொள்ளாமலேயே குஞ்சுகளை காப்பாற்றுகிறது. கோழி தன்னை அழித்துக் கொள்ளாமல் குஞ்சை காப்பாற்றுது. விலங்கு தன்னை அழித்துக் கொள்ளாமையே குட்டிகளை காப்பாற்றுது. சரிங்களா? இப்படி வளர்ச்சி அடைந்து ஆறாம் நிலைக்கு வருகிறது. மனிதன் வருகிறான். ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான். இது 500 மில்லியன் ஆண்டுகளாக இருக்கிறப்ப, அவன் தாவர செல்லாக இருக்கிறப்ப பல லட்சம் கோடி போட்ட பல லட்சம் குட்டி போட்ட நிலையிலிருந்து மாறி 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 இனப்பெருக்க வேகம் குறைந்து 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 விலங்கு நிலையில் 4-5 குட்டியாக இருந்து கடைசியில் மனித நிலைக்கு வருகின்றது. ஒரு தடவை ஒரு பிள்ளை பெறுகின்றான். விலங்குலாந்து குட்டி குட்டின்னு சொல்லுவோம், குட்டி குஞ்சுன்னு சொல்லுவோம். மனித நிலைக்கு வருகின்ற பொழுது பிள்ளைகள் அப்படிங்கிறோம் இல்லையா? ஒரு பிள்ளை பெறுகின்றான். இங்கே தான் வந்து தன்னை அழித்து கொள்ளாமலேயே இனப்பெருக்கம் செய்ய வல்லது அப்படிங்கிறத பரிணாம அறிவியல். அப்போ தன்னை அழித்து கொள்ளாமல் இருக்கணும்னா நம்ம ரத்தம் சுத்த ரத்தமாக இருக்க வேண்டும். சுத்த ரத்தம் கெட்டு போகிறதுனால தான் உங்களுக்கு எல்லா நோயும் வருது, செயற்கை மரணம் வருது. இயற்கை மரணம் வர்றதுதான் நமக்கு இயற்கையான மரணம். அதுதான் இயற்கையை உணர்ந்தது. இயற்கையை உணர்ந்து சுவாசத்தில் வந்து நம்ம கட்டுப்படுத்தி நம்ம விருப்பத்தில் கண்ணுக்கு தெரியாத உச்சியின் வழியாக ஆற்றலை பிரித்து கொண்டு வெளியே போகிறது தான் இந்த மரணமில்லா பெருவாழ்வு. பல வழிகள் இருக்குது அதில் இதுவும் ஒரு வழி. எத்தனையோ வழியில் அவங்க போகிறாங்க. அப்போ எளிமையாக பிச்சை எடுக்காமல் நோயை குணமாக்கி வாழ்கின்ற முறை தான் இந்த மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லக்கூடிய தன்னைத்தானே உயிரை பிரித்து பிரித்து செல்லக்கூடிய நிலை. இதுக்கு பேர் உணவில்லாமல் வாழும் கலைன்னு வெங்கடேசனுங்கிற ஒரு மாபெரும் விஞ்ஞானி கண்டுபிடிச்சார். இது வந்து கண்டுபிடிக்க நோக்கமே பூமி அழிவிலிருந்து தப்பித்து போய் இந்த மனித குலம் அழியக்கூடாது, பல கோடி ஆண்டுகள் இனப்பெருக்கம் செய்து பரவி விண்வெளி எங்கும் பரவி இந்த மனித குலம் அழியாமல் பரவ வேண்டும். அண்டங்கள் அழிந்தாலும் இயற்கையை கண்டுபிடித்த விண்வெளி கண்டுபிடித்து கொடுத்த இந்த உயிர் அழியக்கூடாது, இந்த மனிதன் அழியக்கூடாது என்பதற்காகவே நமக்கு ஏழாம் அறிவுங்கிற ஒரு சக்தியை கொடுத்துருக்குது, பகுத்தறிவு கொடுத்துருக்குது. அப்போ பகுத்தறிவினுடைய எல்லை எல்லையற்றது. இதை பயன்படுத்தி தான் நம்ம பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிறோம். அப்படி செய்கின்ற பொழுது நமக்கு எல்லா சக்தியும் உண்டாகுகிறது. அதுக்கு ரொம்ப எளிமையான முறை. நம்ம வந்து உடம்பு பார்த்தீங்கன்னா பல்லு, நம்ம பல்லு, நாக்கு, உணவு பாதை, ஜீரண மண்டலம் எல்லாமே சைவ உணவுக்காகவே இயற்கை நம்மளை படைச்சிருக்குது. அதான் அமைப்பு. ஆக இந்த சைவ உணவையும் சுத்தம் செய்து வாழணும், பசி தாக்கத்தை நம்ம கடந்து வாழணும். பசி தாக்கத்தை கடந்து வாழும் பொழுது தான் நம்ம இயற்கையான மரணத்தை நம்ம இயற்கையான மரணத்தை நோக்கி நகர முடியும். அதற்கு வந்து நீங்கள் சைவத்துக்கு மாறணும். இது சோதனை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வரலாம். இது உண்மையா பொய்யா, நோயெல்லாம் நல்லாகுதா, நம்ம சாப்பிட்றோமே ஏன் நோய் பெருகிட்டே போகுது, சாப்பாடை நிறுத்தணும்னா அதுக்கு முன்னாடி சாப்பிட்டதெல்லாம் எப்படி எடுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம சமைக்கிறோம், சமைச்சோம்னா உடனே என்ன பண்ணுறோம், சமைச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை கழுவுற மாதிரி நாம் உடம்பு கழுவுறதில்லை. நம்ம சாப்பிட்றோமே தவிர குடலை கழுவுறதில்லை. அந்த குடலை கழுவாதனால தான் குடலுக்கு கெட்டு போச்சு, உடல் கெட்டு போச்சு, ரத்தம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறது தான் காலையில் விஷமாக வந்து படியுது. ரத்தம் கெட்டு போகுது. இரவு நீங்கள் தூங்குறப்ப அந்த ரத்தம் என்ன பண்ணுதுன்னா திருப்பி வந்து விஷத்தை கொண்டு வந்து நாக்கில் வச்சிருது. அந்த விஷத்தை எடுக்கணுங்கிறதான் விஷயமே. அதுக்கு வந்து என்ன பண்ணோம்னா நீர் மருத்துவம் என்ன சொல்லுங்க கேட்டிங்கன்னா, அந்த வேக வைத்த காய்கறியின் மூலமாக அந்த விஷத்தை வந்து பெருங்குடலுக்கு கொண்டு வந்து அப்படியே மலக்குடலுக்கு கொண்டு போய் மலமாக வெளியேற்ற வேண்டும்னு நீர் உணவுமுறை சொல்லுகிறது. இதுதான் விஷயம். இதை தெரிஞ்சிட்டிங்கன்னா 10 பைசா செலவில்லாமல் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதை சொல்லித்தரது பார்த்தீங்கன்னா கூகுளில் நாங்கள் சொல்லித்தரோம். கூகுள் மீட்டில் குருகுல கல்வியை கொண்டு வந்துட்டேன். யார் வேணால் கற்றுக்கலாம், யார் வேணால் கற்றுக்கலாம். ரொம்ப குறைந்த கட்டணத்தில், அதிகபட்சமாக 60 நாள் முதல்ல தத்துவத்தை கவனிக்கணும். அப்புறம் ஒரு மாத பயிற்சி கட்டணம் இருக்குது, அவ்வளோதான். இந்த குறைந்த கட்டணத்தை பயன்படுத்தி நீங்கள் எவ்வளோ பெரிய கொடிய நோய்களை குணமாக்கிக்கலாம். ரொம்ப அலம்பல் தேவையில்லை. இதுக்கு புத்தகம் போட்டாச்சு, ப்ளூ பிரிண்ட் மாதிரி கையில் கொடுத்தாச்சு. குணமில்லாமல் வாழும் கலைங்கிறது வெங்கடேசன் எழுதிய விஞ்ஞானம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்டிட பொறியாளர். ஒரு கட்டிட பொறியாளர் தன்னை ஆராய்ச்சி பண்ணி 8 ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி அந்த கொடிய நோய்களை கரைச்சி காட்டி அறிவியல் ரீதியாக நிரூபித்தார். நிரூபித்து அதில் மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் விண்வெளித்துறையோடு தொடர்பு வச்சார், நாசா விண்வெளித்துறையோடு. அப்போ தான் நாசா விண்வெளித்துறை ஒரு 60, 70, 80 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாசா விண்வெளித்துறை மிகப்பெரிய அறிவுகள் அவங்க வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி மனிதன் வந்து பசிதாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ முடியும், என்னை அனுப்பிச்சிங்கன்னா நான் செவ்வாய்க்கெலாம் போயிட்டு வர முடியும்னு எழுதினார். அது அவங்க அப்படியே அது கருத்தெல்லாம் இருந்த பொழுது தான் அதுக்கப்புறம் 2002 அவங்களே வந்து ஒரு ஹீரரத்ன மணக்கிங்கிற ஒரு விஞ்ஞானி, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. அவர் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி சூரிய சக்தியில் வாழ்ந்து காட்டினார். இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. ஆகவே இது பரிணாம அறிவியல் உண்மை. யார் வேணாலும் செய்யலாம். இப்போ கூகுள் வகுப்பு இருக்குது. இந்திய மாணவர்களுக்கு ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன், வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. எல்லா நோயும் குணமாக்கிடலாம். வயது ஒரு தடை இல்லை. 15 வயசு தாண்டிட்டாவே நம்ம இதை செய்ய முடியும். பிறந்த குழந்தைக்கு இதை செய்ய முடியாது. தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் விட்டுறணும். அதுக்கப்புறம் பல்லு முளைக்கிறதுக்கப்புறம் பழங்களை கொடுத்து வளர்த்தணும். அதுக்கப்புறம் பழங்களே 15 வயசு வரைக்கும் பழங்களை கொடுத்து வளர்த்துக்கிட்டே வரணும். 15 வயசுக்கு அப்புறம் அவன் இயற்கை சக்திக்கு மாறிடுறான். இது பரிணாம அறிவியல். ஆகினால யாரும் இதை கற்றுக்கலாம், யாரும் செய்யலாம். இது தடையே கிடையாது. இது வந்து நோயில்லா வாழ்வு மரணமில்லா வாழ்வுடைய அடிப்படை, அட்டமாசித்துக்கு அடிப்படை என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.